இத்தாலியில் டூயட் சுற்றித் திரியும் ஹீரோயின் இப்போ விமானத்தில் இருக்கிறார் இந்த ஹீரோயின். இத்தாலியில் ஷூட்டிங்கிற்கு ஒரு வாரம் முன்பு சென்றவர் இப்போது மும்பை அழைக்கிறது என்று விமானத்தில் பறந்து வந்து கொண்டு உள்ளாராம் நம்ம ஸ்ருதி. சிங்கம் த்ரீ படத்திற்கு அப்புறம் ஸ்ருதியின் நடிப்பை என்னதான் நெட்டிசன்கள் கழுவி ஊத்தினாலும் மேடம் கையில் தமிழில் sabash naidu, சுந்தர் சியின் sangamithra, தெலுங்கில் வீரம் ரீமேக் கட்டமராயுடு, ஹிந்தியில் பெஹன் ஹோகி தேரி ஆகிய படங்களை கைவசம் வைத்துள்ள ஸ்ருதிக்கு இந்த வருஷம் இன்னும் படங்கள் ஏதும் கமிட் ஆகலை. அதனால்தான் இருநூறு நாள் கால்ஷீட் வேணும்னு கேட்ட சுந்தர்சிக்கு அப்படியே அள்ளி கொடுத்து விட்டார். கட்டமராயுடுவோடு தான் டூயட் பாட இத்தாலிக்கு போயிருக்கணும். அங்க ஸ்ருதிக்கு சூப்பரா ஹேர் ட்ரெஸ் பண்ணியது ஹேர் ட்ரெஸ் நிபுணர் மார்சி பெட்ரெஸ். அம்மணி மும்பை வந்து இறங்க போகிறார். ஹிந்தி படத்தையும் முடித்து விட்டால் தன் அப்பா படம் மட்டும்தான். அதற்கப்புறம் முழுக்க முழுக்க சங்கமித்ராவாக மாற வேண்டியதுதானாம். சுந்தர் சி கொஞ்சம் ரிஸ்க் தான் எடுக்கிறார். இப்போதெல்லாம் நெட்டிசன்கள் ஸ்ருதியை கலாய்த்தெடுத்து விடுகின்றனர். விதி யாரை விட்டது? Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.